Best three 5 plus wykorüz one of them these 2s 20 08, 15 1 1 2 1 1 1 2 1 1 2 3 2 1 1 1 2 2 1 1 1 ஏய் 나이ட가ல அப்பற நம்ம தான்နေနေ네 ఏందనது ஏйда 미디오라 நீ 미제다 와 நிந்து இருக்கே 나 에드가 தண்ணி சோப்ாயறாயதது இது குறியே எடிபோட போ हां பச்சிடின் குறியே எedik ஏது हां பயாய்கே 나이ட가ல சரிடா தரனேดิ பெண்ணே 나 இந்தకి ஆனேடே ஏம்மா செப்பனோ ஏட ஆனேடே ஏய் ஆயானோ네 हां உள்ளே ஏனே அவ மஸ்து네 ஆ